ஹலோ வேர்ல்டு அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை தீபத்தன்று வீட்டில் மொத்தம் எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும், எந்தெந்த இடங்கள் ஏற்றினா சிறப்பு வாய்ந்ததை பற்றி பார்க்கலாம். நம்முடைய ஆன்மீக வழிபாடுகளில் மிக முக்கியம் வாய்ந்ததாக கருதப்படுறது தீப வழிபாடாகும். முறையான பூஜை முறைகள் மற்றும் மந்திரங்கள் தெரியாதவர்கள் கூட காலை மற்றும் மாலை என இரண்டு வேளைகளும் விளக்கேற்றி அதற்கு நமஸ்காரம் செய்தாலே போதும், வீட்டில் உள்ள தீய சக்திகள் யாவும் விலகி மகாலட்சுமியின் அருள் முழுமையாக ஸ்தக்கிக்கும் என்பது ஞான நூல்களில் கூறுகின்றன. அத்தகைய தீப வழிபாட்டை சிறப்பிக்கும் மாதமே திருக்கார்த்திகை மாதம். இந்த மாதத்தில் வீடுகளில் விளக்கேற்றி வழிபடுவது மிகவும் விசேஷமானதாக கருதப்படுறது. சரி, குறைந்தபட்சம் 3 நாளாவது அவசியமாக அதை வந்து பண்ணணுன்றாங்க. கார்த்திகை மாதம் முழுவதும் நம்மளால் விளக்கேற்றி வழிபட முடியாதால் அவ்வாறு வாய்ப்பில்லாதவங்க குறைந்தபட்சம் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய அந்த 3 நாட்கள் வந்து விளக்கேற்றி வழிபடுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்கிறாங்க. முதல் நாள் வந்து பரணி தீபம்னு சொல்கிறாங்க. அதனுடைய வீடியோவும் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். அதுக்கு அடுத்த நாள் கார்த்திகை தீபம். அதற்கு மறுநாள் இந்த நாட்களில் கட்டாயம் விளக்கேற்றி வழிபட வேண்டும்னு சொல்கிறாங்க. ஸோ இது 3 நாளும் வந்து கண்டினியூஸாக நீங்கள் விளக்கேற்றணும். 27 தீபங்கள் ஏற்ற வேண்டிய இடங்கள் என்னென்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. கார்த்திகை மாதத்தில் நமது வீடுகளில் 27 இடங்களில் தீபங்கள் ஏற்றி வைக்க வேண்டும் என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. இந்த 27 என்ற நட்சத்திரங்களை வந்து குறிக்கிறது இந்த 27 என்ற விளக்கு. ஸோ எங்கெங்கே என்னென்ன நம்பரில் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு முற்றம் முன்புறத்தில் 4 விளக்குகளும், சமையல் அறையில் 1, நடைபாதை அதாவது ஹால்வே பேசேஜ் சொல்கிறீங்களா அங்கே வந்து 2, வீடின் முன்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 விளக்கு, திண்ணையில் 4 விளக்கு, மாடக்குழியில் 2 விளக்கு, நிலைப்படி அதாவது வாசற்படியில் 2 விளக்கு, பூஜை அறையில் 2 விளக்கு, வெளியே வந்து யம தீபம் வந்து 1, திருக்கோலமிட்ட இடத்துல வந்து 5 விளக்குகள். இப்போ இருக்கிற காலத்தில் அப்பார்ட்மெண்ட்டில் மற்றும் மாடி வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் மேற்கொண்டு சொன்ன விஷயங்கள்லாம் வந்து சில பேருக்கு பாசிபிலிட்டி இல்லாமல் இருக்கலாம். இல்லை உங்களுக்கு வசதிக்கு ஏற்றவாறு வீட்டுக்குள்ளேயும் வெளியுமாக ஒரு 27 விளக்குகளை வந்து ஏற்றி வைக்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த 27 விளக்குகளுக்குமே ஏற்ற முடியாதவங்க குறைந்தபட்சம் 9 விளக்குகளையாவது கட்டாயமாக ஏற்றணும்னு சொல்கிறாங்க. உங்களால் அப்பயும் வீடு முழுவதும் ஏற்ற முடியலையா, நிலைவாசல் மற்றும் பூஜை அறையிலாவது கண்டிப்பாக 2 விளக்குகளையாவது ஏற்ற வேண்டும்னு சொல்கிறாங்க. தீபம் ஏற்ற மிகவும் உகந்த நேரமாக ஜென்ரலாக சொல்கிறது அவங்க என்னென்னா, அதிகாலை 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும், மாலை 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும், அதே போல் பிரதோஷ வேளையில் 4:30லேருந்து 6 மணி வரைக்கும் தீபம் ஏற்றலாம்னு சொல்கிறாங்க. அதாவது இது வந்து மாலை பிரதோஷம் வந்து மாலை சொல்கிறான். இந்த நேரம் சிவபெருமானுக்கும் நரசிம்மமூர்த்திக்கும் உகந்ததாகவும் இந்த வேளையில் தீபம் ஏற்றினால் திருமணத்தடை கல்வித்தடையாக நீங்கும் என்பதும் ஒரு நம்பிக்கை. விளக்கேற்ற களிமண்ணாலான விளக்கை பஞ்சு திரியிட்டு பசுநெய்யை கொண்டே தீபமேற்ற வேண்டும். அம்பிகை வாசம் செய்வதாக நம்பப்படும் பசுநெய்யை தீபத்தில் இடும்பொழுது அது சிவமயமாகி ஜோதியுடன் சேர்ந்து சிவசக்தி ரூபமாகிறது அப்படின்றது வரலாறு. தீபம் வைக்கும்போது கண்டிப்பாக சிறு சிறு துண்டுகளாக நறுக்கிய வாழை இலையை வைத்து தான் அது மீது தான் வந்து விளக்கு வச்சு ஏற்றணும்னு சொல்கிறாங்க. வாழை இலைக்கு மாற்றாக பசு சாணத்தை பயன்படுத்தலாம். இந்த சுத்தமான முறையை பின்பற்றி கார்த்திகை தீபம் ஏற்றி வழிபடுவதுதான் வீட்டில் சுபிட்சம் உண்டாகும் என்பது ஐதீகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம நியூஸில் படித்து சொல்கிறோம். நியூஸ் நேஷன்றதுலேருந்து இந்த ஆர்டிக்கல் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. யார் யாருக்கு எப்படி தீபம் ஏற்றணும் இதெல்லாம் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாச்சு. உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி உங்கள் வீட்டை நீங்கள் டெக்கரேட் பண்ணி அழகாக ஜொலிக்க விடலாம். வேறு ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.